ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து நெல் வந்து அறுவடை பண்ணோம் இல்லையா, அதை வந்து நாங்கள் வேவிச்சு காய வச்சுருக்கோம். அதை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. அதை வந்து கிண் கிண்டிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கிண்டி விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அறுவடை பண்ணோம் இல்லையா, அதை வந்து நம்ம வந்து வீடியோவில் காமிக்கல. ஆனால் வீடியோ வந்து நாங்கள் எடுத்து வச்சுருக்கோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எந்த ஒரு லாபமும் கிடைக்கல. இப்போ நம்ம வந்து அந்த வீடியோ வந்து நம்ம பார்க்கலாம், அறுவடை எப்படி பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறத. வீடியோ பார்த்துட்டு எல்லோரும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கண்டிப்பாக.
இப்போ நம்ம கொல்லையில் வந்து காலையிலே வந்து அறுவடை ஸ்டார்ட் பண்ணிட்டோங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலைல ஆறு மணிலேருந்து மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சு. ஒம்பது மணிக்கு தாங்க விட்டுது. நல்ல மழை பெஞ்சுது. இருந்தாலும் நாங்கள் எல்லாம் ப பயந்துக்கிட்டே இருந்தோம். கொ கொல்லை என்ன ஆகுமோ என்ன ஆகுமோன்னு நினச்சிக்கிட்டே இருந்தோம். ஆனால் பரவாயில்ல, ஒம்பது மணிக்கெலாம் விட்டுடுச்சு. பதினொன்றரை மணிக்கெலாம் வெய்ய அடிக்க ஆரம்பிச்சிச்சு நல்லா. அதுக்கப்புறம் தான் மிஷினு ரெடியாக இருந்தது. உடனே நாங்கள் சொன்னோம், வந்துட்டாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கொல்லை தான் அறுவடை நடந்துக்கிட்டு இருக்குது இப்போதைக்கு. பாருங்கள் எப்படி அறுக்குறாங்கன்னு சொல்லிட்டு. மிஷின் வந்து முன்னெல்லாம் கையால் கையறுப்பாக தான் இருக்கும். இப்போ ஒரு பதினஞ்சு வருஷமாக பார்த்திங்கன்னா மிஷின் தான் அறுக்குது. அதனாலே நாங்கள் வந்து உளுந்துலாம் வந்து பயிர் வந்து வைக்கிறதில்ல. இப்போ இந்த வருஷம் பார்த்திங்கன்னா எங்களுக்கு அதிகமான நஷ்டம் தாங்க. ஒரு மூட்டை பார்த்திங்கன்னா ஆயிரத்தி முந்நூறு தாங்க. நாங்கள் போட்ட அன்னைக்கு முந்நூறு தான் ஓடிச்சு. அதுக்கு முன்னாடி அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரேட்டு அதிகமாகிடுச்சி. நாங்கள் போட்ட அன்னைக்கே நெல்லை வந்து போட்டுட்டோங்க. நூற்றி மூணு மூட்டை போன வருஷம் ஆச்சு. இந்த வருஷம் வந்து வெறும் எண்பத்தி ரெண்டு மூட்டை தாங்க. ரெண்டு மூட்டை சாப்பாட்டுக்கு எடுத்துகிட்டு வந்தோம், அவ்வளோதான். மிஷினை பாருங்கள் எப்படி அறுக்கிறத. அறுத்துட்டு பின்பக்கம் பார்த்திங்கன்னா அந்த வைக்கோல்லாம் வெளியே வெளியில் வந்துடுது. நெல்லை பார்த்திங்கன்னா உயரம் அந்த பொட்டியில் போயிட்டு ஒரு எந்த அளவுக்குன்னு பார்த்திங்கன்னா ஒரு ஒம்பது மூட்டை அளவுக்கு பிடிக்கிற அளவுக்கு இருக்குது பார்த்திங்கன்னா. அது நொம்பின உடனே பார்த்திங்க டிராக்டரு நாங்கள் ரெடியாக பக்கத்துலேயே வச்சுருந்தோம் வச்சுப்போம். அது மூலிமா அதை இப்போ பார்த்திங்கன்னா பக்கத்தில் கொட்டுது பாருங்கள். இப்போ இந்த டிராக்டர் மூலிமா நாங்கள் வந்து எந்த இடத்துல சேல்ஸ் பண்ணுறோமோ நெல்லை வந்து விற்கிற இடத்துக்கு வந்து நாங்கள் எடுத்துகிட்டு போயிடுவோம். டிராக்டரை வர வச்சு அங்கே எடுத்துகிட்டு போயிடுவோம். ஒரு இப்போ இந்த அறுவடை பார்த்திங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்நூறுவாங்க மிஷினுக்கு நம்ம கூலி கொடுக்கணும். அதெல்லாம் போக எப்படி லாபம்னு நீங்களே நல்லா தெரிஞ்சுப்பீங்க. எல்லாமே இந்த வருஷம் பார்த்திங்கன்னா ரொம்ப நம்மளுக்கு நஷ்டம் தாங்க ஆயிருக்கு. லாபம்லாம் இல்லை எதுவுமே.
எப்படி பார்த்தீங்களா, எல்லாமே மிஷின் வந்த பிறகு ஆளுங்க ஆளுங்களுக்கே வேலை இல்லாத போயிடுச்சு. இந்த வக்கீலையும் பார்த்தீங்கன்னா மிஷினே சுருட்டிடும், நம்ம போக தேவையில்ல, அதுவே சுருட்டி அழகாக ரோல் பண்ணி வச்சிரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அதேமாரியே வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துடலாம். வைக்கலையுமே அறுக்கிறது பாருங்கள் எப்படி அறுத்துக்கிட்டுங்கன்னு. நம்ம கொல்லை எதுவுமே வந்து படுக்கலை, எதுவும் ஆகலை. அதனால் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் மிஷினும் கொஞ்சம் நம்ம கொல்லையில் நல்லா தாராளமாகவே சீக்கிரமாகவே அறுத்துடுச்சு. மற்ற படுத்துருக்க கொல்லைலாம் பார்த்திங்கன்னா இன்னும் டைம் வந்து ரொம்ப நாழி ஆயிடுச்சு.